நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். தாய்க்கு ஈடான அன்பை யாராலும் தர முடியாது. தாய் என்பவள் தன்னை அர்ப்பணித்து தன் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய, ஏன் தன் பிள்ளையை பெற்றெடுப்பதற்கு மரணம் வரை சென்று வருகின்றாள். அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான உறவு தாய்மை. எத்தனையோ பிள்ளைகள் இந்த தாய்மையின் அன்பை பெறாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கிடையில் எத்தனையோ பிள்ளைகள் தாயை பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், தாயின் அன்பை புரியாமல். அந்த வகையில்தான் மதீனாவில் ஒரு தாயின் கண்கலங்க வைக்கும் சம்பவத்தை இந்த காணொளி ஊடாக பார்க்க போகின்றோம். மதீனாவில் வசிக்கக்கூடிய ஒரு தாய்க்கு ஒரே ஒரு மகன்தான். ஒரு மகன் என்றால் அந்த பிள்ளையை எப்படி வளர்த்திருப்பாள்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் உறவுகளே. ஒரே ஒரு பிள்ளைதான், தன் மொத்த பாசத்தையும் தன் பிள்ளை மீதுதான் காட்டியிருப்பாள். ஆனால் அல்லாஹ்வின் சோதனையை பாருங்கள். மதீனாவில் ஒரு விபத்தில் சிக்கி அவருடைய மகன் மரணித்து விட்டார். ஒரே ஒரு பிள்ளைதான் அந்த தாயின் மொத்த உயிராகவும் இருந்திருப்பார். சுபஹான் அல்லாஹ். அவருடைய பிள்ளை மதீனாவில் ஜன்னத்துல் ஃபஹியில் அடக்கம் செய்யப்பட்டார். அன்றிலிருந்து இன்று வரை அந்த தாய் தன்னுடைய மகன் அடக்கப்பட்ட கபர்ஸ்தலத்திற்கு வெளியே நின்று ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பல மணி நேரம் தன்னுடைய மகனிடம் பேசிக்கொண்டிருக்கிறார். சுபஹான் அல்லாஹ். அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது கண்களில் கண்ணீர் வருகிறது உறவுகளே. இந்த விடயத்தை அவதானித்த சவுதி ஊடகம் ஒரு ஆர்டிக்கிளாக எழுதி அதனை வெளியிட்டும் உள்ளார்கள். அன்பார்ந்த என் சகோதர சகோதரிகளே, இந்த இடத்தில் மிக முக்கியமான ஒரு விடயத்தை கூற வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நம் சமூகத்தில் கூட எத்தனையோ பிள்ளைகள் தங்கள் தாயை ஒரு சுமையாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை ஒரு வேலைக்காரி போன்று நடத்துகின்றார்கள். தன்னை பெற்றெடுத்த தாயை ஒரு மனுஷியாக கூட மதிக்காமல் துன்புறுத்தி கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்த என் உறவுகளே, நீங்கள் தாயை கஷ்டப்படுத்தி சொர்க்கம் நுழையலாம் என்று நினைத்து விடாதீர்கள். அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகின்றான், பெற்றோரில் ஒருவரோ அல்லது அவர்கள் இருவருமோ உம்மிடத்தில் நிச்சயமாக முதுமை அடைந்துவிட்டால் அவர்களை உஃப்சி என்று சடைந்தும் செல்ல வேண்டாம், அவர்களையும் உம்மிடத்திலிருந்து விரட்ட வேண்டாம், இன்னும் அவர்களிடமும் கனிவான கண்ணியமான பேச்சையே பேசுவீராக என்று அல் குர்ஆன் 17வது அத்தியாயம் 23வது வசனம் கூறுகின்றது. எனவேதான் அன்பார்ந்த உறவுகளே, பெற்றோர்களை கண்ணியமாக நடத்தி இறைவனின் அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.